காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி பாடல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு வெளியான வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு மனதை உருக்கும் பாடல். இளையராஜா இசையில் வாலி எழுதிய இந்த பாடலை பி. ஜெயச்சந்திரன் பாடியுள்ளார். இந்த பாடல் மோகனம் ராகத்தில் அமைந்துள்ளது. மோகனம் ராகம் தமிழ் திரைப்பட இசையில் மிகவும் பிரபலமானது. இது ஒரு பஞ்சமம் இல்லாத ராகமாகும். இதன் இனிமையான அமைப்பு பாடலுக்கு ஒரு தனித்துவமான அழகை வழங்குகிறது. இசைக்கருவிகளாக வயலின், மிருதங்கம், புல்லாங்குழல், கிட்டார் உள்ளிட்ட கருவிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. பாடலின் மெலோடியை உயர்த்துவதில் வயலினுக்கு முக்கிய பங்கு உண்டு. மிருதங்கம் பாடலின் தாள அமைப்புக்கு உயிரூட்டும். புல்லாங்குழல் பாடலின் உணர்வுகளை மேலும் நெகிழ்வாக மாற்றுகிறது. கிட்டார் பின்னணி இசையில் மென்மையான தொனியை வழங்குகிறது. இந்த பாடல் காதலியின் எதிர்பார்ப்பு, அவளது மனநிலை, காதலின் தனிமை ஆகியவற்றை மிக அழகாக வெளிப்படுத்துகிறது. பி. ஜெயச்சந்திரனின் மனதை உருக்கும் குரல் பாடலுக்கு உயிரூட்டுகிறது. இளையராஜாவின் இசை பாடலின் உணர்வுகளை மிக நுட்பமாக வெளிப்படுத்துகிறது. வாலியின் வரிகள் காதலின் உணர்வுகளை மிக அழுத்தமாக வெளிப்படுத்துகின்றன. தமிழ் இசையின் பொக்கிஷங்களில் ஒன்றாகவே பார்க்கப்படும் இந்த பாடல் இதன் மெலோடி, வரிகள், இசை ஆகியவற்றால் இன்றும் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்துள்ளது.